வணக்கம் நண்பர்களே, இது AriyaathaAayiram. நம்மை சுற்றியுள்ள வியக்கத்தக்க உண்மைகளை தேடி போகும் ஒரு பயணம். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ரத்தத்தில் தங்கம் இருக்குன்னு சொன்னால் நம்புவீங்களா? ஒரு ஊரில் ரத்த ஆறு ஓடுது அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? இல்லை 3000 வருஷம் பழமையான ஒரு பொருள் இன்னும் கெட்டு போகாமல் இருக்குது, அதை நம்ம இப்போவும் சாப்பிட முடியும் அப்படின்னு சொன்னால் ஆச்சரியமாக இருக்கா? இன்னைக்கு AriyaathaAayiram வீடியோவில் உலகத்தை பற்றின இப்படிப்பட்ட பல மிரட்டலான தகவல்களை பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விண்வெளியில் காற்று இல்லைன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் விண்வெளியில் எந்த மாதிரியான மணம் வரும் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? விண்வெளிக்கு போயிட்டு வந்த நிறைய வீரர்கள்ட்ட கேட்டப்போ அவங்க சொல்கிற முதல் விஷயம், விண்வெளியில் ஒரு விசித்திரமான வாசம் இருக்குமா. அது எப்படி இருக்கும்னா, இரும்பை உருக்குனா என்ன மாதிரி ஒரு வாசனை வருமோ அது மாதிரியோ, இல்லை ஒரு பொரிச்ச கறி எந்த மாதிரி ஒரு வாசம் வரும், எரிஞ்சு போன வாசம் வரும், அந்த மாதிரி இருக்கும்னு சொல்கிறாங்க. வாங்க 3000 வருஷமாக கெட்டு போகாத உணவுப் பொருள் என்னன்னு பார்க்கலாம். உணவுப் பொருட்கள் எல்லாமே கொஞ்ச நாளில் கெட்டு போயிடும்னு தெரியும். ஆனால் தேன் மட்டும் அதில் விதிவிலக்கு. எகிப்து பிரமிடுகளில் அகழ்வாராய்ச்சி செய்யும்போது ஒரு 3000 வருஷம் பழமையான தேனை கண்டுபிடிச்சாங்க. அதை டேஸ்ட் பண்ணி பார்த்தப்போ அது இப்போ எடுத்த தேன் மாதிரியே இருந்துச்சாம். இதுக்கு காரணம் தேனில் இருக்க குறைவான ஈரப்பதமும் அமிலத்தன்மையும் அதை அழியாமல் காப்பாற்றுதுன்னு விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. இப்போது ரத்த அருவி பற்றி பார்க்கலாம். அண்டார்டிகா பற்றி நமக்கு தெரியும். அங்கே வெறும் பனி மட்டும்தான் இருக்குன்னு நம்ம எல்லாம் நினச்சிட்ருக்கோம். ஆனால் அங்கே ஒரு நீர்வீழ்ச்சி இருக்குது. அதிலிருந்து கொட்டுற தண்ணி ரத்தம் மாதிரி சிவப்பு கலரில் இருக்கும். இதை ஃப்ளட் ஃபால்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இது நிஜமான ரத்தம் கிடையாது. அந்த பனிப்பாறைகளுக்கு அடியில் இருக்க இரும்பு சத்து காற்றோட கலக்கும்போது சிவப்பு கலரில் தெரியுது அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. இப்போ வாங்க தங்கத்தை பற்றி பார்க்கலாம். தங்கம் விலை இன்னைக்கு விண்ணை தாண்டி போயிட்டுருக்கு. ஆனால் இந்த நேரத்தில் ஒரு ஆச்சரியமான தங்கத்தை பற்றின தகவல். நம்ம எல்லாருமே தங்கத்தை ஆபரணமாக தான் பார்த்துருப்போம். ஆனால் ஒரு மனுஷனோட உடம்புல சராசரியாக 0.2 மில்லிகிராம் தங்கம் இருக்குது. அதுவும் பெரும்பகுதி நம்ம ரத்தத்தில் கலந்துருக்கு. இந்த ரத்தம் நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதோட மூட்டுகளில் ஒரு நெகிழ்வுத்தன்மையை வழங்குறதுக்கும் நம்மளோட ரத்தத்தில் மின் சமிக்கைகள் அதை கடத்துறதுக்கும் பயன்படுது. இந்த தகவல்களில் உங்களுக்கு எது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு அதை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற பல அறியாத தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம AriyaathaAayiram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.